இப்போ மாந்திரிகமும் செய்வினையும் ஒன்று தான். மாந்திரிகத்தால் தான் செய்வினையை செய்ய முடியும். கணவன் மனைவி பிரச்சனை, அந்த தகாத உறவுல கணவன் இருப்பார், இல்லைன்னா மனைவி இருப்பாங்க. அவங்களோட பிரச்சனை தீரணும். இல்லை பிரிஞ்சிருக்க கணவன் மனைவி ஒன்றாகணும். அந்த ஒருத்தங்களை மனசை மாற்றி நம்மளோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது. மாந்திரிகமே அடுத்தவனை நம்ம நினைத்த வேலையை செய்ய வைக்கிறதுக்கு பேர் தான் மாந்திரிகம்.
ஒருத்தவங்க வாங்கிட்டு போறாங்க, இப்ப ஹஸ்பண்டுக்காக நான் வைக்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போறாங்கன்னா, அவங்க இருக்கும்போது ஏதாச்சும் வந்து விரதம் இருந்து எதுவும் பண்ணணுமா? இல்ல ஸ்ட்ரைட்டா?
கண்டிப்பாக நாமக்கிட்ட வந்தாக்கா நான் வராகியோட ஃபஸ்ட்டு முறை என்ன எப்படின்னா, பேசிக்காக எந்திரம், வசிய எந்திரம், வசியத்தாயத்து, வசியமை, இந்த மாதிரி. அதாவது கணவனுக்கோ இல்லை மனைவிக்கோ யார் அவங்க சார்ந்திருக்காங்களோ அவங்களுக்கு அதை கொடுத்து.
சார், இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து மாந்திரிகத்துக்காக வரவங்க வந்து நல்லதுக்காக வந்திருக்காங்க, கெட்டதுக்காக வந்திருக்காங்க. நீங்க வந்து ரெண்டுமே பண்ணுவீங்களா? நல்லதும் பண்ணுவேன், நான் கெட்டதும் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணிருக்கீங்களா? சார், இப்போ வந்து பாத்தீங்கன்னா mandhrigam அப்படின்னு எடுத்துட்டாலே அதுக்கு வந்து பலி கொடுத்தாதான் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உண்மையிலேயே அதுக்கு பலி கொடுத்தாதான் நடக்குமா, இல்ல அப்படிலாம் இல்ல அதை தாண்டி நம்ம வேற பண்ணலாம் அப்படின்றது இருக்கா?
நான் மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் பலி கொடுத்தா தான்.
Reflect Aanmeega நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா Sri Varaki Siththar அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். ஆன்மீக நாடு அனைத்து அன்ப பெருமக்களுக்கும் varagi அன்னை ஆசி உண்டாகட்டும்.
சார், இப்போ வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து உங்கள்கிட்ட அதிகமா வர்றது வந்து செய்வினைக்காக அதிகமா வராங்களா, மாந்திரிகத்துல இருந்து எடுக்கிறதுக்காக அதிகமா வராங்களா?
மாந்திரிகமும் செய்வினையும் ஒன்று தான். மாந்திரிகத்தால் தான் செய்வினையை செய்ய முடியும். இப்போ மெயினாக பல பேர் வந்து இந்த பிளாக் மேஜிக், அதாவது இந்த seivinai, பில்லி, சுனி, ஏவல், இந்த ஜின் சம்மந்தப்பட்ட மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்ட பலர் தான் என்கிட்ட ரெமெடி கேட்டு பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லி வராங்க. அதுக்கடுத்து வரவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை, அந்த தகாத உறவுல கணவன் இருப்பார், இல்லைன்னா மனைவி இருப்பாங்க. அவங்களோட பிரச்சனை தீரணும். இல்லை பிரிஞ்சிருக்க கணவன் மனைவி ஒன்றாகணும். இந்த குழந்தைங்களுக்காக பிரிஞ்சிருப்பாங்க, இவங்கெல்லாம் ஒன்றாகணும், சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி தான் அடுத்தது வருவாங்க. அதுக்கடுத்தது தொழில், நான் பண்ணிகிட்ருக்க தொழிலில் போட்டி பொறாமை பிரச்சனையினால் தொழில் முடக்கம், இதெல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்கு உண்டான சொல்யூஷன் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இப்ப கணவன் மனைவி பிரச்சனைக்காக வந்து வராங்கன்னு சொல்லி சொன்னீங்களே, என்ன மாதிரி பிரச்சனைக்காக அதிகமா வந்திருக்காங்க, அதுக்கு எந்த மாதிரி சொல்யூஷன்லாம் நீங்க தந்திருக்கீங்க?
இல்லை, கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொழுதில் என்ன ஆகுதுன்னா, ஈகோ தான் அவங்க ரெண்டு பேரும் பிரிவுக்கு காரணமாக இருக்குது. இந்த ஈகோனால் சண்டை அடித்து பிரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சில நாளாக உணர்ந்து யாராவது ஒருத்தர் நாங்கள் வந்து சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி வருவாங்க. அதில் ஒருத்தர் வந்து நான் ஒத்து வராமல் இருப்பாங்க. ஒன்று அவர் தவறான வழியிலையோ, இல்லை தவறான மது பழக்கத்தினாலேயோ, இல்லை தவறான உறவுனாலேயோ, தகாத உறவுனாலேயோ பாதிக்கப்பட்டு இவர் தன்னோட மனைவி குழந்தைகளை மறந்து இருப்பார். அது சம்மந்தமாக மனைவியோ இல்லை கணவனோ வந்து நம்மக்கிட்ட வந்தாங்கன்னா அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுப்போம். அதை நம்ம சேர்த்து வைக்கிறோம்.
அதுக்கான கால நேரம்னு பார்த்தீங்கன்னா, 1 நாளே நடக்கும், 10 நாளே நடக்கும், 21 நாளே நடக்கும், 48 நாளே நடக்கும், 90 நாளே நடக்கும். இது அவர் அவர் கர்ம வினையை பொறுத்தது. ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு வேலை செய்யணும்னா 21 நாள்லேருந்து 90 நாள் நம்ம டைம் கொடுத்தாதான் அந்த வேலை அதுக்குள்ளே நடந்து முடிஞ்சிடும்.
Okay sir. இப்ப அந்த இதை நான் ஒருத்தவங்க வாங்கிட்டு போறாங்க, இப்ப ஹஸ்பண்டுக்காக நான் வைக்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போறாங்கன்னா, அவங்க இருக்கும்போது ஏதாச்சும் வந்து விரதம் இருந்து எதுவும் பண்ணணுமா இல்ல ஸ்ட்ரைட்டா?
கண்டிப்பாக நாமக்கிட்ட வந்தாக்கா நான் வராகியோட ஆசீர்வாதத்தில் தான் நான் அதை பண்ணி தர்றது. கண்டிப்பாக 11 நாள் விரதம் இருக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, 11 நாள் நான்வெஜ் கூடாது, ட்ரிங்க்ஸ் கூடாது, செக்ஸ் கூடாது, கம்பல்சரி 11 நாள் கம்பல்சரி விரதம் இருந்து தான் ஆகணும். 48 நாள்லேருந்து 90 நாள் வரைக்கும் நான் சொல்கிற வழிபாட்டு முறைகள், வழிமுறைகளை அவங்க பின்பற்றினா அவங்க வாழ்க்கையில் குறைஞ்சபட்சம் 3 மாதம், அதிகபட்சம் 6 மாதத்தில் அவங்க வாழ்க்கையோட பிரச்சனை அனைத்து நீங்கி நிம்மதியாக பெருவாழ்வு வாழ்வார்கள்.
இது மாதிரி வந்து என்கிட்ட வந்ததுலேயே வந்து இந்த பிரச்சனை வந்து ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி பிரச்சனை, இதுக்கு வந்து சொல்யூஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கா அப்படின்னா ஏதாச்சும் ஒன்று சொல்ல முடியுமா?
பல விஷயத்துக்கு நம்ம சொல்யூஷன் கொடுத்துருக்கோம் இல்லையா? பிரிஞ்சு போனவங்க, டைவர்ஸ் வாங்கினவங்களும் இன்றைக்கி சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம ஆலயத்தை நோக்கி வராங்க, நம்ம இடத்துக்கு வந்து நன்றி சொல்லிட்டு போகிறாங்க. அதாவது இந்த மாந்திரிகத்தோட இதை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, இவங்க தான் இன்னாரு, இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நம்ம ஓப்பனாக அவங்க பேரையோ சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, அவங்க குடும்பத்துக்குள்ளே இதை வச்சு நாளைக்கு என்ன மாந்திரிகத்தால் தான் என்னைய வழி கொண்டு வந்துட்டியா, இல்லை இந்த பிரச்சனை தீர்றதுக்கு மாந்திரிகமா அப்படின்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை ஆகாமல் இருக்கிறதுக்காக அவங்கள பற்றி நம்ம வெளியில் காட்டிக்கிறது கிடையாது. இதுதான் அதில் அதை சொல்லணும்னா 1000 பேர் சொல்லுவாங்க. இப்போ நம்மளை பற்றி நீங்கள் சொல்லணும், இல்லை என்னோட முகநூலில் போய் பார்த்தீங்கன்னாலும் அதில் 1000 பேர் நம்ம சொல்லுவாங்க, இவங்கனால நான் இன்றைக்கி சேர்ந்து வாழ்க்கணும், நல்லா இருக்கேன் அப்படிங்கிறது தெரியும். இன்றைக்கி varagi மடம்னாவே தமிழ்நாட்டிலும் சரி, உலக மக்களுக்கும் சரி, இவருனால நான் பயனடைஞ்சேன் அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்கிற நிலைமையில தான் இருக்குது.
இப்போ வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கவங்களுக்கு வந்து சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி நீங்க சொன்னீங்களே, எந்த மாதிரி முறையில வந்து நீங்க வந்து சேர்த்து வைக்கிறீங்க, என்னென்ன வந்து பண்றீங்க அதுக்காக?
இங்கே varagi மடத்தை பொறுத்த வரைக்கும் 3 விதமாக அவங்களோட அந்த பிரச்சனையோட வீரியத்தை பொறுத்து 3 விதத்தில் நம்ம அதை முயல்கிறோம். ஃபஸ்ட்டு முறை என்ன எப்படின்னா, பேசிக்காக எந்திரம், வசிய எந்திரம், வசிய தாயத்து, வசியமை, இந்த மாதிரி. அதாவது கணவனுக்கோ இல்லை மனைவிக்கோ யார் அவங்க சார்ந்திருக்காங்களோ அவங்களுக்கு அதை கொடுத்து நம்ம சொல்கிற தெய்வ வழிபாட்டு முறைகள், வழிமுறைகளை பின்பற்ற சொல்லுவோம். இதுலேயே அவங்களுக்கு உண்டான ரெமிடி வந்து ஒரு 11 நாள்லேருந்து 28 நாளில் தெரிய ஆரம்பிக்கும். அவங்களோட கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள மனசில் மாற்றம் வரும். இவங்க பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, இல்லை பேச்சுவார்த்தையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதுக்கப்புறம் சேர்ந்து வாழ்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு அமையும். இது இப்போ குறைஞ்சபட்சம் காலக்கெடுவில் அந்த பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு இது ரெமெடியாக இருக்கும். இதே இது வந்து கொஞ்சம் அதிகப்படியாக பிரச்சனையை ரொம்ப வீரியமாயோ, இல்லை வேறு ஏதாவது வரதட்சணை கொடுமையோ, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை ரொம்ப இதாக இருக்கவங்களுக்கு, இல்லைன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா vasiyam தான் மெயின் இங்கே பிரச்சனையாக இருக்கும். 2 பேருக்கும் வசிய பொருத்தம் இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க சம்மந்தப்பட்டவங்க 2 பேருக்கு vasiyam பண்ணுறதுக்கு ஒரு சில பாவை முறை இருக்குது. அதில் பாவையெல்லாம் ஒரு 3 விதம் 6 விதம் இருக்குது. அந்த பாவை முறையில் வந்து வேலை செஞ்சு இது எல்லாமே மயானம் சார்ந்த பூஜை புனஸ்காரங்கள் தான். அங்கே வச்சு பாவை வச்சு இவங்க 2 பேரும் சம்மந்தப்பட்ட அவங்களோட காலடி மண், ட்ரெஸ்ஸு, தலைமுடி இந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்களோட பொருள் இருந்ததுன்னா அதை வச்சு பாவை வச்சு அவங்களுக்கு உண்டான ஒரு ஏவல் தெய்வத்தை ஏவி விட்டு இவங்க 2 பேரோட மனசையும் மாற்றி 2 பேரும் ஒன்றா இருக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்கிறது. இது vasiyam. அதே மாதிரி ஏவலுங்கிறது அது மிகப்பெரிய வேலை செய்கிறது. இந்த வேலை நடந்தே தீரணும், இதை நடத்தியே தீரணும் அப்படின்னா அந்த ஒருத்தங்களை மனசை மாற்றி நம்மளோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது. மாந்திரிகமே அடுத்தவனை நம்ம நினைத்த வேலையை செய்ய வைக்கிறதுக்கு பேர் தான் mandhrigam. அப்போ அந்த மாதிரியான வேலையை செய்ய வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏவலுங்கிற முறை இது அதே பயங்கரமாக இருக்கும். இந்த வேலை செய்யணும்னா கொஞ்சம் மெனக்கெட்டு நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அவரவர் பொருளாதாரத்துக்கு ஏற்ப அவருக்கு உண்டான நம்ம பரிகார முறையை நம்ம செஞ்சு தரோம். அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அனைத்து விதத்துலையும் கண்டிப்பாக பலன் கிடைக்கும்.
ஓகே சார், இது மூணுமே வந்து எத்தனை நாளுக்குள்ள வந்து நடந்து முடியும்? ஒன்னொன்னுக்கு வந்து இது வந்து இத்தனை நாளா நடக்கும், இது வந்து இத்தனை நாளா நடக்கும் இருக்கும்.
அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். குறைஞ்சபட்சம் ஒரு வேலை நடந்து முடியணும்னா, அதாவது ஒரு தெய்வத்திட்ட நம்ம கோரிக்கை தான் வைக்க முடியும், அதை நிர்பந்திக்க முடியாது. நம்ம இன்றைக்கி ஒரு ஏவல் தெய்வத்துக்கு ஒரு வேலையை கொடுத்து, ஆமாம் அந்த மாதிரி இந்த வேலையை நீ செஞ்சு கொடு அப்படின்னு சொன்னாக்க, அவங்கவுங்க 1000 பிரச்சனையும் இங்கே வச்சுருப்பாங்க. இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனையை உருவாக்கி வச்சுருப்பாங்க. இது எல்லாம் மாறணும்னா ஒரே நாளில் மாறிடாது. நம்ம அதுக்கான கால நேரங்கள்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இப்போ ஒரே நாளில் இது நடந்துருமா, 8 நாளில் நடந்துடும், அதுக்கெல்லாம் சாத்தியக்கூறே கிடையாது. அவரோட கர்ம வினையை பொறுத்து தான் இங்கே அவரோட கால நேரங்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. இது எல்லாமே கர்மா தானே. அவன் ஒரு கணவனோ சரி மனைவியோ சரி பிரிஞ்சு இருக்கணுங்கிறது கர்மா எழுதப்பட்டது. அதனால பிரிஞ்சு இருக்காங்க. சரி, அதை உணர்ந்து சேர்ந்து வாழ்றதுக்கு யாரோ ஒருத்தர் முயற்சி எடுத்தாங்கன்னா அதுக்கு உண்டான பலனை நம்ம வர அன்னை அருளால் நம்ம செஞ்சு கொடுப்போம்.
இப்போ வந்து பிரிஞ்சிருக்க கணவன் மனைவி சேர்றதுக்கு வழி இதெல்லாம் சொன்னீங்க. இப்போ அவங்களுக்கு வந்து நம்ம தாயத்தையோ சம்திங் இது பண்ணணும் அப்படின்னா பிரிஞ்சு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாம அவங்களுக்கு வந்து நம்ம vasiyam வச்சு நம்ம இழுக்கணும்னா அது எப்படி பண்றது?
அதான் நம்ம யாராவது ஒருத்தர் நம்மளை நாடி வருவாங்க இல்லையா? ஒரு கணவனோ மனைவியோ நம்மளை நாடி வருவாங்க. அவங்க கிட்ட நம்ம யாராவது ஒருத்தர் சப்போர்ட் இருந்தால் போதும். அவங்களுக்கு உண்டான இல்லை அவங்களே இல்லைனாலும் அவங்க மாமனாரோ மாமியாரோ அந்த அவங்க தாய் தகப்பனோ இவங்க யாராவது நம்மளை அன்றி விடுவாங்க. அவங்ககிட்ட நம்ம இதை கொடுத்து அதுக்கு உண்டான வேலையை நம்ம செய்ய சொன்னோம்னா அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். இன்னைக்கு முக்கால்வாசி பிரச்சனையே பார்த்தீங்கன்னா இந்த தகாத உறவு, அந்த ஒரு பிரச்சனையினால தான் இந்த கணவன் மனைவி உறவுங்கிறது பிரியுது. அது இல்லாமல் இந்த ஈகோங்கிற ஒரு பிரச்சனையினால 2 பேரும் சண்டை போட்டுட்டு பிரியறாங்க. இது ஆரம்ப கட்டத்திலேயே அதுக்குண்டான சொல்யூஷன் எடுத்தாக்க ஈஸியாக முடிச்சிடலாம். 21 நாளையும் முடிச்சு அதுக்குண்டான பலன் கிடைக்கும். குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்றதுக்கு உண்டான வழிவகைகளை ஏற்படுத்தி தரலாம்.
இப்போ ஒருத்தவங்க வந்து தொழில வந்து நல்லா முன்னேறி வரணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா? இதை நீங்க பண்ணா நல்லா முன்னேறி வரலாம் அப்படின்னு.
அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க தொழிலை பொறுத்து அவங்க இடத்துலையும் இல்லை அவங்க சம்மந்தப்பட்ட வீட்லேயோ நம்ம அதுக்கு உண்டான அந்த தொழில் செய்கிற இடத்த பந்த் பண்ணி கொடுப்போம். அந்த இடத்துல கழிப்பு பூஜைன்னு ஒன்று நம்ம பண்ணி தருவோம். அதை அவங்க சம்மந்தப்பட்டவங்கள வச்சு அந்த தொழில் யார் யார் செய்கிறாங்களோ அவங்கள வச்சு நம்ம அதுக்கு உண்டான கழிப்பு பூஜை நம்ம பண்ணி தர்றது. இந்த கழிப்பு பூஜையெல்லாம் என்ன ஆகும்னா எதிரிகள் தொல்லை, அப்புறம் இந்த பில்லி சூனியத்தால் பாதிப்பு, இந்த மாந்திரிக கோளாறு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் தொழில் நடக்கும். அந்த பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறதுனால கண்டிப்பாக அவருக்கு உண்டான பலன் குறைஞ்சபட்சம் ஒரு 90 நாளைக்குள்ளே மாற்றம் உண்டாகும். நல்ல நிலைமையில தொழிலை செட் ஆகும்.
இப்ப நீங்க வந்து கழிப்பு பூஜை வந்து தொழிலுக்கு நம்ம பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே, அந்த கழிப்பு பூஜைன்ற தொழிலுக்கு மட்டும் செய்வீங்களா? இல்ல இப்ப திருமணம் தடைப்படுறவங்க, குழந்தை இல்லாதவங்க அவங்களுக்கும் நம்ம கழிப்பு பூஜை எதுவும் பண்ணுவோம்?
குழந்தை இல்லாதவர்களுக்கு நம்மளை நாடி வந்தவங்க, நம்ம மடத்தை நாடி வந்தவங்களுக்கு இன்றைக்கி எல்லாருக்குமே நல்ல குழந்தை பாக்கியத்தோடு இருக்காங்க. அம்மாவோட அனுகிரகத்தால் குழந்தை பாக்கியத்தோடு இருக்காங்க. திருமண தடை உள்ளவங்களுக்கு உண்டான திருமண தடைக்கு உண்டான சாங்கியம் நம்ம பண்ணி கொடுக்குறோம், சங்கல்பம் பண்ணித்தரோம். அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் 3 மாதத்துலேயும் 3 வரன் அமையும். 3 வரன்லாம் நல்ல வரனாக பார்த்து அவங்க அமைச்சிக்கலாம். அதுக்கு உண்டான பூஜைகள் நம்ம பண்ணித்தரோம். நம்ம அந்த வாழை மரம் அந்த மாதிரியான சம்பிரதாயமெல்லாம் நம்ம பண்ணுறதில்ல. என்னோடய பூஜை புனஸ்காரங்கள்லாம் கழிப்பு சம்மந்தப்பட்டது. கழிப்புங்கிறது பாவை வச்சு அவங்க சம்மந்தப்பட்ட இந்த தடை கர்மா வினைகள் நீங்க அதுக்கு உண்டான பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சு தருது. இதனால் அவங்களுக்கு இருக்க தடைகள் நீங்கி ஒரு நல்ல அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு போகலாம்.
Okay sir. இப்ப அவங்க பூஜை பண்ணும்போது வந்து அவங்க ஏதாச்சும் இதெல்லாம் அந்த பூஜை பண்ணிட்டாங்க, இதெல்லாம் வந்து மேற்கொண்டு வரணும், பரிகாரம் தாண்டி வழிமுறை இதெல்லாம் விரதம் இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம்ல, அது மாதிரி ஏதாச்சும் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா அவங்களுக்கு?
கண்டிப்பாக யாராக இருந்தாலுமே நம்மக்கிட்ட வந்தாக்க கண்டிப்பாக 11 நாள் விரதம் இருந்தே தீரணும். அந்த 11 நாள் அதுக்கப்புறம் நம்ம சொல்கிற வழிபாட்டு முறைகளை மட்டும் பின்பற்றினா போதும்.
சார், இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து மாந்திரிகத்துக்காக வரவங்க வந்து நல்லதுக்காக வந்திருக்காங்க, கெட்டதுக்காக வந்திருக்காங்க, இவங்க வந்து இந்த இதுக்காக வந்திருக்காங்கன்றது வந்து நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்களா? நீங்க வந்து ரெண்டுமே பண்ணுவீங்களா? நல்லதும் பண்ணுவேன், நான் கெட்டதும் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணிருக்கீங்களா?
மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளை தேடி வரவங்க எதுக்காக வந்திருக்காங்க, என்ன விஷயத்துக்காக வந்திருக்காங்கன்ட்டு நம்ம உட்காந்து பேசுவோம். அவங்களோட விஷயம் என்னங்கிறத கேட்டுட்டு அம்மாவோட உத்தரவு இல்லாமல் நம்ம எந்த ஒரு காரியத்தையும் நம்ம செய்கிறது கிடையாது. இவங்க நல்ல விஷயத்தை மட்டும்தான் நம்ம செய்வோம். கெட்டதுக்கு நம்ம என்றைக்கும் துணை போகிறதில்ல. நல்ல காரியங்கள் அதுவும் அம்மாவோட உத்தரவு இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தை செய்வோம். இப்போ கெட்டதுக்காக ஒருத்தர் என்னை தேடி வந்திருக்காங்க, இல்லை அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கணும், இல்லை வேற ஒருத்தரோட மனைவி தன்னோட மனைவி அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை வேற என்ன பணம் ஏமாற்றிட்டாங்க, இல்லை மற்ற விஷயத்துக்காக சொல்லி அதை ஏமாற்றி இல்லைன்னா நம்ம சூழ்ச்சி பண்ணி இங்கே வந்து நம்மகிட்ட காரியம் சாய்க்கணும்னு வரவங்கள அம்மாவே உத்தரவு கொடுத்துருவா, இவனுக்கு செய்யாத, இவங்களுக்கு செய்யாத, நீ வெளியே அனுப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவங்கள நம்ம அந்த வேலையை நம்ம தவிர்த்துடுவோம். அதை நம்ம செய்கிறதில்ல. குடும்ப பிரச்சனை, மற்றபடி அவங்களோட பிரச்சனை தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்கணும், இந்த மாதிரியான நபர்களை மட்டும் நம்ம இடத்துக்கு அனுமதி அப்படின்னு நான் சொல்லி தான் இது பண்ணுவேன். அதை அந்த மாதிரி கெடுதலுக்காக யாரும் நம்மளை நோக்கி வந்ததில்லை. நான் அந்த விஷயமும் நான் செஞ்சதில்லை. வரவங்களையும் நான் தவிர்த்துருவேன்.
சார், இப்போ வந்து மாந்திரிகத்துக்குன்னு ஒரு தனி கடவுள் இருக்காங்களா?
மாந்திரிகத்துக்கு என்று தனி கடவுள் கிடையாது. மாந்திரிகத்துக்கு ஏவல் தெய்வங்கள், அதைத்தான் நீங்கள் கடவுள்னு சொல்கிறீங்க. ஏவல் தெய்வங்கள் இருக்குது. அதை ஒவ்வொரு மாந்திரிகனும் சித்தி செய்து வச்சிருப்பாங்க. அந்த தெய்வத்தை வச்சு தான், அந்த ஏவல் தெய்வத்தை வச்சு தான் அவங்கவுங்களுக்கு உண்டான என்ன காரியத்துக்கு வராங்களோ அந்த காரியத்தை செஞ்சு கொடுக்க சொல்லி ஏவல் தெய்வத்துக்கு ஒரு படையல் போட்டு நம்ம இங்கேருந்து அனுப்பி விட்றது. இந்த காரியத்தை செஞ்சு வா, இத்தனை நாளாக செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சி வைக்கிறது. அதைத்தான் வந்து மாந்திரிகத்துக்கு கடவுள் இல்லை, இது ஏவல் தெய்வங்கள். அவங்கள தான் மாந்திரிகருக்கு அவங்க தானே கடவுள். அதனால் ஏவல் தெய்வங்கள் தான். ஏவல் தெய்வங்கள் இந்த வேலையை தான் செய்வாங்க. அதுக்கு உதாரணமாக எச்சினிகளை சொல்லலாம், குட்டிச்சாத்தனை சொல்லலாம், குரலை சொல்லலாம், இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. சிறு தெய்வங்கள் எல்லாமே ஏவல் தெய்வங்களாக இருந்து வேலை செய்யுது.
இப்ப வந்து ஒருத்தவங்க வந்து மாந்திரிகத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுல இருந்து அவங்களை விடுவிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம்?
இல்லை, மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு ஒரு சில சிம்டம்ஸ் இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கழுத்து வலி இருக்கும், முதுகு தண்டுவடம் வலி இருக்கும், முட்டிக்கால் வலி இருக்கும், உள்ளங்கால் அரிப்போ வலியோ இருந்துகிட்டே இருக்கும். இந்த வயிறு வந்து குமட்டுற மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதவிடாய் வந்து நிற்காமல் போயிட்டே இருக்கும். உதிரப்போக்கு வந்து குறைஞ்சது ஒரு 10 நாள் 6 மாதம், இந்த மாதிரி 6 மாதம் போனவங்களுக்குலாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த உதிரப்போக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாள்லேருந்து 5 நாளைக்கு மேலே அவங்களுக்கு போதுனாவே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கலாம். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது துர்மரணம் நடந்திருக்கும், இல்லைன்னா வளர்க்குற செல்ல பிராணிகளை இறந்து போகும், ஆக்சிடெண்ட் ஏதாவது நடந்துகிட்ருக்கும், நைட்டு தூங்குனா தூக்கம் வராது. அப்படி தூக்கத்தில் பார்த்தீங்கன்னாலும் கெட்ட கனவுகளும் கருப்பு உருவங்கள் ஏதாவது போட்டு அழுத்துற மாதிரி பல சிம்டம்ஸ்கள்லாம் இருக்கும். அது இல்லாமல் நான் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, இதை நம்ம வெளியில் சொல்ல முடியாது. அவங்ககிட்ட பேசும்போது அவங்க அதுக்கு உண்டான இதை சொல்லுவாங்க. எல்லாத்தையும் நம்ம இதில் பொதுவாக பேசிகிட்டு இருக்க முடியாது. அவங்க அதை வச்சு இந்த இப்போ நான் சொன்ன விஷயங்கள் ஒரு சில விஷயங்களை வச்சு தெரிஞ்சுக்கலாம். நம்மளை போட்டு இது பண்ணிக்கிட்டே இருக்கும். வீட்டில் செய்கிற தொழில் வந்து முடக்கமாக இருக்கும். ஒவ்வொரு எடுக்கிற காரியங்கள் தடையாக இருந்திருக்கும். இல்லைன்னா வீட்டுக்குள்ளே வீண் விதண்டவாதம், சண்டை சச்சரவு, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல், இது எல்லாமே ஒவ்வொன்றா நடந்துகிட்டு இருக்கும்போதே நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம வீட்டில் ஏதோ நம்மளை சுற்றி ஏதோ நடந்துகிட்டு இருக்குன்ட்டு. அதை ஒன்று கோயிலுக்கோ இல்லை நல்ல குருமார்களோ போய் பார்த்து அதுக்கு உண்டான சாந்தி பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டாக்கா அதுக்குண்டான நிவர்த்தி கிடைக்கும்.
ஓகே.
ஆனால் மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டுட்டாங்க, அவங்களுக்கு உடனே நிவர்த்திக்கணும்னா கோயிலுக்கு போனான்னு ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது ஒவ்வொரு அதுக்கு உண்டான வீரியத்துக்கு தகுந்த மாதிரி பலன் கிடைக்கும். நான் மாந்திரிகத்தால் ஒருத்தங்க பெருசாக பாதிக்கப்பட்டாங்க, ஏவலால் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னாங்க, அதுக்கு கழிப்பு பூஜைங்கிறது ஒன்று தான் தீர்வாகவே அமையும். இல்லைன்னா அது பெருசாக அதோட பாதிப்புலேருந்து மீண்டு வர முடியாது. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போது பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாந்திரிகத்தால் அவங்க ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ நாகப்பட்டினத்தில் ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஒருத்தர் இருக்கார், தொழிலதிபர் இருக்கார். அவரோட மனைவி பார்த்தீங்கன்னா பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. பக்கவாதங்கிறது நம்ம சொல்கிறோம், அந்த புரிதலுக்காண்டி சொல்கிறோம். கை கால் வராமல் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இன்னொன்று என்னென்னா அவங்களால தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, அவங்களோட வேலையை அவங்களே செஞ்சுக்க முடியாது. திடீர்னு பார்த்தா நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா மயங்கி விழுந்துருவாங்க. இந்த மாதிரி. ஆனால் இவங்களை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் இன்றைக்கி உலகத்தில் சயின்ஸும் மெடிக்கலும் எந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் அவங்கள போய் செக்கப் பண்ணி பார்த்தாக்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களால எதுவுமே எதுவும் நார்மலாக இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கான பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, அவங்களுக்கான தீர்வே கிடைக்கல. அப்புறம் நம்ம நாடி நம்ம நண்பர் மூலியமாக வந்தாங்க. அவங்களுக்கு உண்டான நம்ம அந்த மாதிரி சுடலை கழிப்பு பூஜை தான் நம்ம செய்கிறது. அதை செஞ்சு அவங்களுக்கு உண்டான பரிகாரம் செஞ்சு அவங்க வீட்டில் வந்து அது ஏவல் தெய்வம் மூலியமாக அவங்களோட ஒரு சொத்து பிரச்சனையில் அவங்கள அந்த மாதிரி முடக்கி வச்சுருந்தாங்க. அதை நம்ம சரி பண்ணி கொடுத்தோம். ரெண்டாவது நாள் அவங்களும் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்றைக்கி அந்த அம்மா வண்டி ஓட்டிட்டு தனியாக கார் எடுத்து சென்னை வரைக்கும் ட்ராவல் பண்ணி வர்ற மாதிரி நிலமையில இருக்காங்க.
சார், இப்போ வந்து பாத்தீங்கன்னா mandhrigam அப்படின்னு எடுத்துட்டாலே அதுக்கு வந்து பலி கொடுத்தாதான் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உண்மையிலேயே அதுக்கு பலி கொடுத்தாதான் நடக்குமா, இல்ல அப்பெல்லாம் இல்ல அதை தாண்டி நம்ம வேற பண்ணலாம் அப்படின்றது இருக்கா?
மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் பலி கொடுத்தா தான், பலி கொடுக்கறதுங்கிறது ஒரு சாங்கியம். அது மாந்திரிகத்தில் பலி கொடுக்குறதுங்கிறது உண்மை. அந்த மாந்திரிகத்தில் பலி கொடுக்கறதுங்கிறது என்னென்னா, நம்ம ஆடோ மாடோ அந்த மாதிரி கோழியோ சேவலோ அந்த பலி கொடுக்கறத பற்றி நான் சொல்ல வரல. சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சைவ முறை இப்போ பூசணி, எலுமிச்சங்காய், தும்பட்டிக்காய் இந்த மாதிரியான ஒரு சில இது இருக்கலாம். இது துஷ்டங்களை போக்குறதுக்கு உண்டான ஒரு சில இது இருக்குது. இதை வந்து பலி கொடுத்து அவங்களோட இருக்கிற பிரச்சனையை நம்ம ஓட்ட முடியும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அந்த பலி, உயிர் பலிக்கு உண்டான இதில் பலியோட பலன் இருக்குது. அதனால் இந்த பலி தான் சொன்னாங்க சித்தர்கள் சொன்னாங்க ஒழிய நரபலியவோ மற்ற உயிர் பலியவோ யாரும் சொல்லலை. அதை நாம் செய்கிறது கிடையாது.
சார், இப்போ வந்து பாத்தீங்கன்னா மாந்திரிகத்தால பாதிக்கப்பட்டவங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த கழிப்பு பூஜை பண்ணி நாங்க சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இல்ல எங்களால வர முடியல, எங்க வீட்டுல இருந்த மணிக்கு ஏதாச்சும் பண்ணா எங்களால பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு வந்து ஏதாச்சும் பரிகாரம் சொல்ல முடியுமா?
இப்போ நீங்கள் கேட்குறது என்னென்னா, என்னால் பொருளாதார ரீதியாக என்னால் அந்த விஷயத்தை செய்ய முடியல, எனக்கான இப்போ அதுக்கான பொருளாதார சூழ்நிலை இல்லைங்கிறவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. இல்லை, அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் அதை ஏற்கனவே நான் பல முறை நான் சொல்லியிருக்கேன். என்னோடய பக்தர்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒன்றும் இல்லை, டெய்லி முடிஞ்சால் இல்லைன்னா வெள்ளி செவ்வாய் முடிஞ்சதுன்னா சாம்பிராணி கூட வெண்கடுகு சேர்த்து, பால் சாம்பிராணி கடையில் கிடைக்கும், அது கூட வெண்கடுகு கடையில் ஈஸியாக கிடைக்கிற பொருள் தான். இது ரெண்டையும் சேர்த்து வெள்ளி செவ்வாய் இல்லை முடிஞ்சால் டெய்லி சாயந்தரம் காலையில் கூட நீங்கள் வெண்கடுகு சாம்பிராணி சேர்த்து சாம்பிராணி புகை வீட்டுக்கு ஃபுல்லாக நீங்கள் போட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் வீட்டில் இருக்க துஷ்டம் கிரகம் அந்த மாதிரியான இந்த ஏவல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, pillisooniyam சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் மட்டுப்பட்டு நிற்கும். பெருசாக தொந்தரவு கொடுக்காது. நம்மளோட அந்த பாதிப்புலேருந்து நம்மளை கொஞ்சம் பாதுகாத்துக்கலாம். இதை நம்ம இதை செய்ய செய்ய ரெகுலராக செய்ய செய்ய அந்த பாதிப்போட பிரச்சனையும் வீரியம் குறையும்.
ரொம்ப நன்றி சார். இதுவரை எங்க கூட இருந்து வந்து மாந்திரிகத்தால பாதிக்கப்பட்டவங்களை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு என்னென்ன பரிகாரம் இருக்கு, அது மட்டும் இல்லாம வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க எப்படி சேர்த்து வைக்கிறது, ஒரு ஒருத்தருக்கும் வந்து ஒரு பரிகாரம் சொல்லி எங்களுக்கு வந்து சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி. இந்த varagi சித்தனை நன்றிகள்.